இறை இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே ஆண்டவர் இயேசு உங்களுக்கு கொடுக்கக்கூடிய செய்தி என்னவென்றால், இகழ்வதை விட்டு விடுங்கள். ஏசாயா 28வது அதிகாரம் 22வது வசனம். உங்கள் தலைகள் கடினமாகாதபடி இகழ்வதை விட்டு விடுங்கள். ஏனெனில் நாடு முழுவதையும் அழித்தொழிக்குமாறு படைகளின் ஆண்டவராகிய என் தலைவர் இட்ட ஆணையை நான் கேட்டேன். எப்பொழுது நாம் பிறரை இகழ்ந்து கொண்டிருக்கிறோமோ அப்பொழுது என்ன ஆகின்றது? தலைகள் கடினமாகின்றது. சாத்தான் நம்மை கட்டி வைத்திருக்கிற கட்டுக்கள் இன்னும் அதிகமாகின்றது, இன்னும் இறுக்கமாகின்றது. பிறரை இகழும் பொழுது, கேலி செய்யும் பொழுது, குறை சொல்லும் பொழுது, புரணி பேசும் பொழுது, ஆக நம்முடைய நாவை நாம் காத்து கொண்டு வாழ வேண்டும். சபை உரையாளர் 5வது அதிகாரம் 2வது இறைவார்த்தை. கடவுள் முன்னிலையில் சிந்தித்து பாராமல் எதையும் பேசாதே, எண்ணி பாராமல் வாக்கு கொடுக்காதே. கடவுள் விண்ணுலகில் இருக்கிறார், நீயோ மண்ணுலகில் இருக்கிறாய். எனவே மிக சில சொற்களே சொல். ஆக நம்முடைய சொற்களை கவனமாக நாம் சொல்ல வேண்டும். திருத்தூதர் பணி 23வது அதிகாரம் 5வது இறைவார்த்தை. அதற்கு பவுல், சகோதரரே, இவர் தலைமைக்குரு என்று எனக்கு தெரியாது. ஏனெனில் உன் மக்களின் தலைவரை சபிக்காதே என மறைநூலில் எழுதியுள்ளதே என்றார். ஆக நாம் அவர்களை மதிக்க வேண்டும், குருக்களை மதிக்க வேண்டும்.
தலைவர்களை மதிக்க வேண்டும், அவர்களை சபிக்க கூடாது. ஏனென்றால் ஆண்டவருடைய அனுமதி இல்லாமல் அவர்கள் அந்த பொறுப்பில் இருக்க முடியாது. ஆண்டவருடைய அனுமதி இல்லாமல் அவர்கள் அந்த இடத்தில் இருக்க முடியாது. ஆக கடவுள் நியமித்திருக்கின்றார். கடவுள் அந்த பொறுப்பிலே நியமித்திருக்கிறார் என்பதற்காக நாம் அவர்களை மதிக்க வேண்டும். விவிலியத்திலே பார்க்கிறோம், விடுதலை பயணம், எண்ணிக்கை புஸ்தகம் 12வது அதிகாரத்திலே பார்க்கின்றோம். அங்கே மோசேயினுடைய சகோதரர் சகோதரி மிரியாம் மற்றும் ஆரோன் மோசேக்கு எதிராக பேசுகிறார்கள். என்ன பேசுகிறார்கள்? ஆண்டவர் மோசேயோடு மட்டும்தான் பேசுவாரா? அவருக்குத்தான் தரிசனம் கிடைக்குமா? அவர் என்ன பெரியவரா என்றெல்லாம் பேசுகிறார்கள். செங்கடலை யார் மூலமாக ஆண்டவர் பிரித்தார்? மோசே மூலமாக. 10 கட்டளைகளை யார் மூலமாக கொடுத்தார்? மோசே மூலமாக. இஸ்ராயேல் மக்களை யார் மூலமாக வழிநடத்தினார்? மோசே மூலமாக. ஒரு இறைவாக்கினரை விட பெரியவர் மோசே. இருந்தாலும் அவரை பற்றி குறை கூறுகிறார்கள். செங்கடலை இரண்டாக பிரித்த பொழுது மிரியாமும் ஆண்டவரை துதித்தார் மோசேவுக்காக, அந்த அற்புதத்திற்காக. ஆனால் இப்பொழுது முறுமுறுக்கின்றார். என்ன ஆனது? குஷ்ட வியாதியை பெற்றுக்கொண்டார். ஆனால் எப்பொழுது மோசே ஜெபித்தாரோ அப்பொழுது மீண்டும் ஆரோக்கியத்தை பெற்றுக்கொண்டார். ஆக இறை ஊழியர்கள் நமக்காக ஜெபிப்பார்கள், நம்மை ஆசீர்வதிப்பார்கள், நமக்கு வாழ்த்து கூறுவார்கள், நமக்காக அவர்கள் பரிந்து பேசுகிறவர்கள். அவர்களுக்கு எதிராக நாம் எதுவும் பேசக்கூடாது, அவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும். ஆண்டவர் என்ன சொல்கிறார் மோசேயை குறித்து? எண்ணிக்கை 12:7-8. ஆனால் என் அடியான் மோசேயோடு அப்படியல்ல, என் வீடு முழுவதிலும் அவனே நம்பிக்கைக்குரியவன். நான் அவனோடு பேசுவது மறைபொருளாக அல்ல, நேர்முகமாகவும் தெளிவாகவும் இருக்கும். ஆண்டவர் உருவையும் அவன் காண்கின்றான். பின்னர் ஏன் என் அடியான் மோசேக்கு எதிராக பேச நீங்கள் அஞ்சவில்லை? ஆக நாம் கடவுளுக்கு பயந்து கடவுள் நியமித்தவர்களை நாம் மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும்.
பிலிப்பியர் 2வது அதிகாரம் 3வது வசனம் என்ன சொல்லுகிறது? Consider others better than yourselves. Consider others better than yourselves. உங்களை விட பிறரை மேலாக கருதுங்கள், மேலாக கருதுங்கள். நீதிமொழிகள் 14வது அதிகாரம் 21வது வசனம். அடுத்திருப்பாரை இகழ்தல் பாவமாகும், ஏழைக்கு இரங்குகிறவர் இன்பம் துய்ப்பர். 23வது வசனம். கடும் உழைப்பு எப்போதும் பயன் தரும், வெறும் பேச்சினால் வருவது வறுமையே. வெறும் பேச்சு, எப்பொழுதும் பேச்சு, பேச்சு, பேச்சு. எனக்கு ஒரு குடும்பம் தெரியும். அந்த குடும்பம் எப்பொழுது ஜெபிக்க சென்றாலும் சரி, இறை ஊழியர்களை பற்றி குறை பேசுவது, முக்கியமாக பங்கு தந்தையை குறித்து குறை பேசுவது. நானும் பலமுறை சொல்லி சொல்லி பார்த்தேன், அப்படி பேசக்கூடாது, நல்ல ஒரு பாவ சங்கீர்த்தனம் செய்யுங்கள், வேண்டாம் என்று. இது நடந்தது கர்னூல் பட்டணத்திலே, ஆந்திராவிலே கர்னூல் பட்டணத்திலே நடந்த ஒரு காரியம். பலமுறை சொல்லியும் அவர் கேட்கவில்லை. கடைசியாக அவர் சிறு வயதிலேயே இறந்து விட்டார். என்ன ஒரு 45 வயசுக்குள்ளதான் இருக்கும். அவர் இறந்து விட்டார். மனைவி பிள்ளைகள் இப்பொழுது கணவன் இல்லாமல் தந்தை இல்லாமல் கஷ்டப்படுகிறார்கள். பங்கு தந்தையை பற்றி குறை சொல்வது மற்றும் கன்னியாஸ்திரிகளை பற்றி குறை சொல்லுவது, அவர்கள் செய்வது சரியில்லை, அவர்கள் பணத்தை சாப்பிடுகிறார்கள் அல்லது அவர்கள் இவ்வாறாக இருக்கிறார்கள் என்று சொல்லுவது. கடைசியில் அவர் இறந்து விட்டார் சிறு வயதிலேயே. ஆக நாம் நம்முடைய நாவை காத்து கொண்டு வாழ வேண்டும். யோவான் நற்செய்தி 9வது அதிகாரம் 2-3 வசனங்களை பார்க்கிறோம். சீடர்கள் ஒரு குருடனை பார்த்து இவ்வாறு இயேசுவிடம் சொல்லுகிறார்கள். என்ன சொல்லுகிறார்கள்? ரபி, இவர் பார்வையற்றவராய் பிறக்க காரணம் இவர் செய்த பாவமா, இவர் பெற்றோர் செய்த பாவமா என்று இயேசுவின் சீடர்கள் அவரிடம் கேட்டார்கள். அவர் மறுமொழியாக, இவர் செய்த பாவமும் அல்ல, இவர் பெற்றோர் செய்த பாவமும் அல்ல, கடவுளின் செயல் இவர் வழியாக வெளிப்படும் பொருட்டே இப்படி பிறந்தார். பார்த்தீங்களா? வாய்க்கு வந்தபடி இதை இவர் ஏதோ தப்பு செஞ்சிருக்கிறான், பாவம் செஞ்சிருக்கிறான், என்ன பாவம் செஞ்சானோ இப்படி இருக்கிறான், இப்படியா பேசுவது? அவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும்.
யாரையும் நாம் இழிவாக பார்க்கக்கூடாது, குறைவாக பார்க்கக்கூடாது. ஆண்டவருடைய அனுமதி இல்லாமல் அவர்கள் இந்த உலகத்திற்கு வர முடியாது. குருடர்களாக இருக்கலாம், ஊனமுற்றவர்களாக இருக்கலாம், கை கால் இல்லாமல் இருக்கலாம், அல்லது இன்னும் மதி இல்லாமல் இருக்கிறவர்கள் இருக்கலாம், படுத்த படுக்கையில் இருக்கிறவர்கள் இருக்கலாம். எல்லோரும் ஆண்டவரால் படைக்கப்பட்டவர்கள். நாம் அவர்களை மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். மதித்தவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும். அப்பொழுதுதான் நமக்கு ஆசீர்வாதம். அன்பார்ந்தவர்களே, 1 பேதுரு 3வது அதிகாரம் 10வது இறை வார்த்தை. 1 பேதுரு 3:10. வாழ்க்கையில் இன்பம் காணவும் நல்ல நாள்களை காணவும் விரும்புவோர் தீச்சொல்லினின்று தம் நாவை காத்து கொள்க. வஞ்சக மொழியை தம் வாயை விட்டு விலக்கிடுக. தீமையை விட்டு விலகி நன்மை செய்க. நல்வாழ்வை நாடி அதை அடைவதிலே கருத்து கொள்க. எங்க ஊர்ல பார்த்தா கொசவப்பட்டி, திண்டுக்கல்ல கொசவப்பட்டி, வீட்டுக்கு திண்ணை இருக்கும். திண்ணைன்னா அது ஒரு அது பெஞ்சு மாதிரி வீட்டுக்கு பக்கத்தில் அப்படி அமைத்திருப்பார்கள் சிமெண்டில். அதிலே உட்கார்ந்து கொண்டு போவோரை பற்றி, வருவோரை பற்றி, அங்கு யார் செல்கிறார்கள் எல்லோரை பற்றி குறை பேசிக்கொண்டே இருப்பார்கள். நான் கவனித்திருக்கிறேன் சிறு வயதிலே. அப்படி குறை பேசினவர்கள் எல்லோருமே இப்பொழுது நன்றாக இருக்கவில்லை என்பதை நான் அறிகின்றேன். எல்லோரும் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கஷ்டத்தில் இருக்கிறாங்க. அந்த நாட்களில் தம்முடைய நாவை காத்து கொள்ளவில்லை. எப்பொழுதும் பிறரை பற்றி பேசி சிரிப்பது, இழிவாக பேசுவது, புரணி பேசுவது, யாரை விட்டு வைக்க மாட்டார்கள். அப்படிப்பட்டவர்கள் இப்பொழுது மிகவும் கஷ்டத்திலே, கஷ்ட சூழ்நிலையில் இருக்கிறார்கள். நோய்வாய்ப்பட்டு வீடு வாசல் இல்லாமல், குடும்பத்தில் சமாதானம் இல்லாமல், பிள்ளைகளை இழந்து நான் பார்த்திருக்கிறேன். ஆக அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நம் குடும்பம் ஆசீர்வாதம் பெற வேண்டும் என்றால், நம்முடைய வாழ்வு ஆசீர்வாதம் பெற வேண்டும் என்றால், நம்முடைய நாவை காத்துக்கொள்வோம், இகழ்வதை தவிர்ப்போம், புரணி பேசுவதை தவிர்ப்போம், ஆண்டவரை துதிப்போம், பிறருக்காக ஜெபிப்போம், பிறரை வாழ்த்துவோம், பிறருக்காக ஜெபிப்போம். அப்படி செய்யும் பொழுது ஆண்டவர் நம் குடும்பத்தை ஆசீர்வதிக்கின்றார். இயேசு சொல்லியிருக்கிறார் தெரியுமா, உங்கள் பகைவர்களுக்காக ஜெபியுங்கள், அவர்களுக்கு ஆசி கொடுங்கள் என்று சொல்லுகின்றார்.
மத்தேயு நற்செய்தி 5:44ல. ஆக அப்படி நாம் வாழ நம்மையே நாம் அர்ப்பணிப்போம். இயேசு கிறிஸ்து சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருந்த பொழுது கூட எல்லோரையும் ஆசீர்வதித்தார், எல்லோருக்காகவும் ஜெபித்தார், தன் நாவை காத்து கொண்டார். அதே போல் நம்மையும் நம் வாழ்வையும் நம் நாவையும் காத்துக் கொள்வோம். நன்றி ஆண்டவரே, இந்த அருமையான செய்திக்காக நன்றி. இயேசுவே, எங்கள் நாவை காத்துக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. நாங்கள் பிறரை பற்றி குறை கூறக்கூடாது. இயேசுவே, எங்களை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. பிறருக்காக ஜெபிக்க உதவி செய்யுங்க, பிறரை வாழ்த்த உதவி செய்யுங்க. இயேசுவே, இந்த நாவை உங்களுடைய ரத்தத்தால கழுவுங்க, இந்த நாவை கழுவுங்க, வாயை இயேசுவே ஆசீர்வதிங்க இயேசப்பா. நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே. Thank you Jesus, thank you Jesus, thank you Jesus. ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிங்க, பெற்றோர் பிள்ளைகளை ஆசீர்வதிங்க இயேசுவே, ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்கப்பா. அந்த ஜெபத்தை எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென், ஆமென். Praise the Lord. God bless all of you. Amen. உங்களுக்காக தினமும் ஜெபிக்கின்றேன். ஆண்டவர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.